அண்ணே காளை பிரியன்.
சரி போ, மேற்காம போட்டோம். நீ எதுக்கு உள்ள?
இந்த மாட்டு வண்டி போட்டி இரண்டாவது சுற்றை கொடியேற்றி துவங்கி வைப்பவர் தொழிலதிபர் மகேஷ் அவர்களும் இணைந்து இந்த மாபெரும் இந்த மாட்டு வண்டி போட்டி. போடு போடு குமார் போடு குமார் போடு.
மொட்டை ராயல்ண்ணே.
பைரவன்பட்டி பைரவன்பட்டி அருள்மிகு ஸ்ரீ மாரியம்மன் கோவில் கொடை விழாவை முன்னிட்டு
மெதுவா போ, இங்க வர நீ.
நடைபெற்றுக் கொண்டிருக்கும் சின்ன மாட்டு பந்தயத்தில் இரண்டாவது சுற்றில் முதலாவது வந்து கொண்டிருப்பது மதுரை மாவட்டம் மற்றும் தூத்துக்குடி மாவட்டம் இணைந்து
அப்படி வச்சுக்க. போட்டோம் போட்டோம் போட்டோம்.
Avaniyapuram Avaniyapuram R Sureshkumar Iyengar bakery K துணை சாமி புர்ரா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா ஸ்ரீ விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரா. மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு ஸ்ரீ சாய்குட்டி புதூர் பாண்டியாபுரம் எஸ் இனிய தோட்டம். நான்காவது வந்து கொண்டிருப்பது நான்காவது வந்து கொண்டிருப்பது காரை சரஸ்வதி திலீப் ஊராட்சி மன்ற தலைவர் நயினார்புரம் கே கலைச்செல்வி மேலமருத்தூர் கலைச்செல்வி மேலமருத்துவர். பைக் வாங்க, பைக் வாங்க, பைக்கு வாங்க. முதலாவது வந்து கொண்டிருப்பது எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம் ஆர் எஸ் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரிக்கு துரை சாமிபுரா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு சி சாய்குட்டி புத்தூர் பாண்டியாபுரம் எஸ் இனிய மேட்டூரா. நாகராஜ் ஐயனார் துணை கருப்பசாமி கருப்பசாமி துணை பாக்கியப்பநாயக்கர் தொட்டா மட்டியா. ஆரை சரஸ்வதி திலீப் ஊராட்சி மன்ற தலைவர் நயினார்புரம் கே கலைச்செல்வி மேல மருந்தூரா. முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கா.
ஓடு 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 ஓடு.
முதல முதலிடத்தை பிடிப்பதற்கு காளி சரணா அல்லாண்டு முருகனா.
முதலாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ சாய்குட்டி புதூர் பாண்டியாபுரம். ஸ்ரீ சாய்குட்டி புதூர் பாண்டியாபுரம் எஸ் இனிய மேட்டூரா. எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம் ஆர் எஸ் சுரேஷ்குமார் ஐயங்கார் வைகிரி போட்டு R S Sureshkumar Iyengar bakery K Duraisamy புறமா. கடுமையான போராட்டம். மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு ஸ்ரீ விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரமோ ஆர் ஐ சரஸ்வதி திலீப் ஜேஸ் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் நயினார்புரம் கே கலைச்செல்வி மேல மருதூரா.
போடும் தள்ளி. நே ஆ கொஞ்சம் போதும்.
ஸ்ரீ முத்துமாரியம்மன் துணை அறிவு இணைந்து K Ambal Ganapathi K S P Ganapathi Aranthangi Pudupatti K K பட்டியா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதல் முதலாவதாக எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம் அவனியாபுரம் அவனியாபுரமா ஸ்ரீ சாய்குட்டி ஸ்ரீ சாய்குட்டி புதூர் பாண்டியாபுரம் எஸ் இனியன் மேட்டூரா.
ஓடி ஓடி ஓடிக்கோ ஓடிக்கோ ஓடி ஓடிக்கோ. போதும். எல்லாமே ஒன்னால தான் வருது. அப்படியே போய் இல்லை, ஒன்னால தான் வருது.
முதலாவதாக வந்து கொண்டிருப்பது எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம்.
பின்னாடி போனீங்கன்னா முன்னாடி வர முடியாது.
எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம் ஆர் எஸ் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி கே துரை சாமிபுரா. இரண்டாவது மூன்றாவது இடத்தை குவிப்பதற்கு ஸ்ரீ சாய்குட்டி புத்தூர் பாண்டியாபுரம் எஸ் இனியன் வேட்டூரா. தேசியம்மநாயக்கர் தொட்ட பட்டியா ஸ்ரீ விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரமா ஸ்ரீ முத்துமாரியம்மன் துணை அறிவு கேகேப்பட்டி K S P Ganapathi K Ambal புதுப்பட்டியா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். வல்லநாடு முருகனா மறவர் கரிசல்குளம் காளீஸ்வரனா கச்சேரி தளவாய்புரம் கலையா மறவர் கரிசல்குளம் கருப்பு துறையா பர்கால்குச்சி கத்தியா கே கே பட்டி சிவாவா.
ஓடி ஓடியா.
கடுமையான போராட்டம், கடுமையான பர்கால் தலை முருகேசா. முதலாக வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கார். சின்னமாட்டடி பந்தயத்தில் முதல் பிரிவில் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம். எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம் ஆர் எஸ் நாகராஜ் ஐயனார்துறை கருப்பசாமிதுறை பேச்சியப்ப நாயகர் தொட்ட பட்டியும் டாக்டர் விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரமா டாக்டர் சுப்ரியாபாண்டி நினைவாசர் துர்காம்பிகா ஜீவன பேரியா கலைச்செல்வி மேலமருதூர் ஆர் ஐ சரஸ்வதி திலீப் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் நயினார் புரமா.
ஸ்ரீ முத்துமாரியம்மன் துணை அறிவு இணை அறிவு கேட்கப்பட்டி கே அம்பாள் புதுப்பட்டி கே அம்பாள் புதுப்பட்டியா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
ஓடிக்க ஓடிக்க ஓடி கொஞ்சம் ஓடிக்க.
பதினாலு முருகனா, மறவர் கரிசல் காளீஸ்வரனா, கச்சேரி தாவாய்புரம் கலையா, மறவர் கரிசல் குளம் கருப்பு துறையா, கே கே பட்டி சிவாவா, மருகால் குச்சி சந்தையாவா, மருகால் தலை முரு கேசா. ஓட்டினா இதாயா போட்டு ரெக்கைய கட்டிட்டு பறக்குதியா. ஆரம்பத்துல இருந்து யாரும் வச்சே வைக்கல, வச்சே வைக்கல. முதலாவது வந்து கொண்டு இருப்பது எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம், S K R மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம், R S Sureshkumar Iyengar bakery K Durai Samipuram. போட்டி வருகின்ற சாரதி வல்லநாடு முருகன். இரண்டாவது வந்து கொண்டு இருப்பது இரண்டாவது வந்து கொண்டு இருப்பது சி சாய்குட்டி, சி சாய்குட்டி, சி சாய்குட்டி. கொடிக்கு டிவி, முதல் கொடி வாங்கும் சாரதிக்கு L E D, L E D T V, L E D T V, T V, T V. முதலாவது வந்து கொண்டிருப்பது S K R மோகன் Samikumar Avaniyapuram, R S Sureshkumar Iyengar bakery K Duraisamy புறா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது C Saikutty Pudur Pandiyapuram S Iniyan Vettur, S Iniyan Vettur. Ayyanar துணை கருப்பசாமி துணை பேச்சியப்பா நாயக்கர் தொட்டப்பட்டி, பேச்சியப்பா நாயக்கர் தொட்டப்பட்டியா. K Kalaiselvi Melamaruthur, R I Saraswathi Dilip முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் நயினார் பிரபா, பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முக பிரபா, டாக்டர் சுப்ரபாண்டிய நினைவாக துர்காம்பிகா.
ஓடிக்க ஓடிக்க.
தண்ணி வந்து நிற்க, ஒதிக்கோ ஒதிக்கோ. ஏன் இப்படி தேவையில்லாத பண்றீங்க? மாட்டுக்கு இறைச்சல் பண்ணிக்கிட்டு தேரில நின்று தூக்கி போட்டோன்னு அதோட பிடிங்க.
ஓட்டு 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 ஓட்டு.
முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கா.
கொஞ்சம் ஓடிக்க. ஓட்டு ஓட்டு ஓட்டு.
சின்ன மாட்டடி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல, பனிரெண்டு வண்டிகள், பனிரெண்டு வண்டிகள். இரண்டாவது சுற்றில் மொத்தம் பனிரெண்டு வண்டிகளில ஏழு வண்டிகள் தனியாக, ஏழு வண்டிகள் தனியாக.
போதும்.
முதலாவது வந்து R R S Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram S K R மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி வல்லநாடு முருகன்.
ஓட்டு ஓட்டு
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது இரண்டாவது வந்து கொண்டிருப்பது C Saikutty Pudur Pandiyapuram, C Saikutty Pudur Pandiyapuram, S Iniyan, S Iniyan, S Iniyan Vettur, S Iniyan Vettur. போட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் காளீஸ்வரன். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது கடுமையான போராட்டம்.
ஓட்டு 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 ஓட்டுனே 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 ஓட்டுனே.
முதலிடத்தை பிடிப்பதற்கு பைக்கோ பைக்கோ பைக்கு வாங்க, பைக்கு வா, வீடியோ வண்டி வா, மாட்டுகளை ஓட்டுறாங்க.
போதும் போதும் போதும்.
வாங்க வாங்க வாங்க. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவது வந்தானே திருப்பி எடுத்தா பாப்பா, திருப்பி திருப்பி வாங்க.
ஓகே ஓகே போதும் போதும் தானே. இங்கே கேளுண்ணே.
முதலாவது வந்து கொண்டிருப்பது கடுமையான போராட்டத்திற்கு பிறகு திருநெல்வேலி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சேலை துர்காம்பிகா சிவல பெரிய போட்டி வருகின்ற சாரதி மருகாத்தலை முருகேஷ்.
தள்ளிப்போ தள்ளி தள்ளிப்போ. ஸ்லோ பண்ணால் ரொம்ப ஸ்லோ பண்ணக்கூடாது, அப்படியே மீடியமாக போயிட்டே இருக்கணும்.
அடே இழுத்து போற, இழுத்து போய் திருப்பணே, திருப்பண வந்து டிரைவர் போட்டுடு அண்ணே, போட்டு டிரைவர் இழுத்து போட்டுடு. எந்த இருக்குல ஊரு, இந்த ஊரை தாண்டியா? சரி சரி, ஸ்லோ போடு ஸ்லோ போடு ஸ்லோ போடு ஸ்லோ போடு. தாண்டியா? ஆ ஆ அப்ப திருப்பி கொஞ்சம் அட்வான்ஸா போயிருங்க, நீங்க சொல்லிருங்க. முதலாவது வந்து கொண்டு இருப்பது கொஞ்சம் ஸ்லோ போட்டோம் டிரைவர், கொஞ்சம் ஸ்லோ போட்டோம்.
போட்டு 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 என்ன போனேன்.
முதல் கொடி வாங்கும் சாரதிக்கு எல்இடி டிவி, முதல் கொடி வாங்கும் சாரதிக்கு எல்இடி டிவி, எல்இடி டிவி. முதலாவது வந்து கொண்டிருப்பது டாக்டர் சுப்பிரமணிய நினைவகத்தை துர்காம்பிகா சிவலப்பேரி.
ஓட்டு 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 ஓட்டு.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு ஸ்ரீ தாய்க்குட்டி புத்தூர் பாண்டியாபுரம் என் இனிய தூரா இந்த தலைவர் வாங்க. S K R Mohan Samikumar Avaniyapuram R S Sureshkumar Iyengar bakery K Durai Samikumar Samikumar வருகின்ற சாரதி வடநாடு முருகா. வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ தாய்க்குட்டி புத்தூர் பாண்டியாபுரம் எஸ். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவது வந்து கொண்டிருப்பது கே கலைச்செல்வி மேலவர்கள், கலைச்செல்வி மேலமருகா ஆர் ஐ சரஸ்வதி வினீத் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் நயினார்புரம், நயினார்புரம் போட்டி வருகின்ற சாரதி மருகால் குறிச்சி கந்தையா, மருகால் குறிச்சி கந்தையா.
ம் ம் பேசுற பேசுற வர வர வரும்போது சொல்லக்கூடாது, கொஞ்சம் அட்வான்ஸாக சொல்லு. ஆ போட்டுனே. என்ன ஸ்லோ பண்ற? கண்ணாடி பாக்கியா இல்லையா? ஆ எல்லாரும் கொஞ்சம் அட்வான்ஸாக வச்சுக்கோங்க. சும்மா போயிட்டு உள்ள உள்ள போ போ தள்ளி போ அண்ணே, கொஞ்சம் தள்ளி போனே போனேன் போனேன். சோர்ஸ் இல்லை அப்படின்னாரு.
ஆ ரைட்டு, போதும் போதும். கொடி வந்துச்சா? போ, நீ போ, நீ போ. அப்படின்னா திருப்பி திருப்பி பார்த்து. ஆறாணி ஆறாணி. ஏத்தாப்புல மாடு வருது பாரு. பார்த்து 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 போ. ஏத்தி ஏத்தி ஏத்தி. ஏடா சரி, போ போ போ. ஓடிக்க ஓடிக்க போனே. ஏழு போவானா செய்யறானா? வலையை திரும்பிட்டேன். ரெண்டு பெண்டு இருக்குல்ல வெளியே. அந்த பெண்டு தமிழ் இருக்குல்ல. போக மாட்டானே என்ன போனா நீ போயிரு.
டாக்டர் சுப்பையாபாண்டிய நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சிவலப்பேரி துர்காம்பிகா சிவலப்பேரி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது எஸ் ஆர் மோகன்
போதும் போதும்
குமார் அவனியாபுரம் ஆர் எஸ் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி கே துரைசாமி
ஐயா.
விஜயகுமார்
ஏ போடே, ஏ போட்டோ.
மெடிக்கல் சண்முகபுரம்.
இதுலயே போட்டு, இதுலயே போட்டு.
நான் வந்து கொண்டிருப்பது நாகராஜ் ஐயனார் கருப்பசாமி துறை பேச்சியப்ப நாயக்கர் சொத்தப்பட்டி பேச்சியப்ப நாயக்கர் சொத்தப்பட்டி.
சரி ரைட்டு போட்டு.
நான்கு வண்டிகள் தனியாக, நான்கு வண்டிகள் தனியாக. முதலாவது வந்து கொண்டிருப்பது திருநெல்வேலி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா டாக்டர் சுப்பையா பாண்டியன் பைக் வாங்க, பைக் வாங்க, வீடியோ வண்டி, வீடியோ வண்டி வாங்க, பைக்கு வாங்க. டாக்டர் சுப்ரியா பாண்டியன் நினைவாக துர்காம்பிகா சிவலப்பேரி, துர்காம்பிகா சிவலப்பேரி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம், எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம், ஆர் எஸ் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி கே துரைசாமிபுரம், துரைசாமிபுரம். போட்டி வருகின்ற சாரதி வல்லநாடு முருகன் துணைச்சார் P Vijayakumar medical Shanmugapuram, Vijayakumar medical Shanmugapuram. போட்டி வருகின்ற சாரதி மறவர் கச்சர்குளம் கருப்புத்துறை துணைச்சாரதி சந்திரா. நான்காவது வந்து கொண்டிருப்பது நான்காவது வந்து கொண்டிருப்பது நாகராஜ் ஐயனார் துணை பேச்சியப்ப நாயகர் தொட்டம்பட்டி, பேச்சியப்ப நாயகர் தொட்டம்பட்டி. ஓட்டி வருகின்ற சாரதி கச்சேரி தளவாய்புரம் கலை துணைச்சாரதி கருப்பு.
அப்படியே போங்க.
நடைபெற்றுக் கொண்டிருக்கா ஐரோன்பட்டி அருள்மிகு ஸ்ரீ மாரியம்மன் கோவில் கொடை விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் சிறிய மாட்டு பந்தயத்திலே மொத்தம் பனிரெண்டு வண்டிகள், பனிரெண்டு வண்டிகள் ஒன்றல்ல.
மெதுவா மெதுவா.
டாக்டர் சுப்ரியா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி, துர்காம்பிகா சீவலப்பேரி.
அடே
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம், எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம் ஸ்ரீ மாரியப்பாறை கருப்பசாமி துணை ஆர் எஸ் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி கே துரை சாமிபுரம், துரை சாமிபுரம்.
ஏய் ஓ
ஓட்டி வருகின்ற சாரதிய வல்லநாடு முருகன். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது P Vijayakumar medical Shanmugapuram, Vijayakumar medical Shanmugapuram. நான்காவது வந்து கொண்டிருப்பது போட்டி வருகின்ற நாயகர் தொட்டம்பட்டி.
ஆ ஆ
போட்டி வருகின்ற சாரதி கச்சேரி தளவாய்புரம் கலை.
சரியா படலை.
முதலாவதாக திருநெல்வேலி மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிறார் டாக்டர் சுப்ரியா பாண்டியன் நினைவாக துர்காம்பிகா சிவலப்பேரி, துர்காம்பிகா சிவலப்பேரி. ஓட்டி வருகின்ற சாரதி மருகாத்துறை முருகேஷ் துணைச்சாரதி வரதன். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கொஞ்சம் போட்டு இரண்டாவது வந்து கொண்டிருப்பது
ஆ
கத்துக்க எப்படி எடுக்கிறாப்ல அப்படியா?
ஹலோ ஹலோ
ஏய் கீழே விழவா?
முதலாவது வந்து கொண்டிருப்பது அந்த வயர் ஆட்டாதீங்க, யாராவது மிதிக்காதீங்க, கொஞ்ச நேரம் கொஞ்சம் பொறுமையா இருந்துக்கோங்க.
ஆ பார்த்து போட்டும் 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 போட்டு போட்டும் போட்டு போட்டு.
முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கா. அடே வயர் தட்டி கொஞ்சம் முன்னாடி போயிருக்க, கொஞ்சம் கொஞ்சம் பொறுமையா இருக்க.
ஏ எங்களை தள்ளாதீங்க.
டாக்டர் சுப்ரியா பாண்டியன் ஸ்ரீ துர்காம்பிகா சிவலப்பேரி துர்காம்பிகா சிவலப்பேரி ஓட்டி வருகின்ற சாரதி மருகாத்தலை முருகேஷ் துணைச்சாரதி வரதன். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம். எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம். R S Sureshkumar Iyengar bakery K medical Shanmugapuram Vijayakumar medical Shanmugapuram ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் கருப்பு துறை. நான்காவது வந்து கொண்டிருப்பது நாகராஜ் ஐயனார் துணை கருப்பசாமி துணை பேச்சியப்ப நாயகர் தொட்டம்பட்டி பேச்சியப்ப நாயகர் தொட்டம்பட்டி ஓட்டி வருகின்ற சாரதி கச்சேரி தளவாய்புரம் கலை.
பார்த்தே
நான்கு வண்டிகள் தனியாக, பனிரெண்டு வண்டியிலே நான்கு வண்டிகள் தனியாக, நான்கு வண்டிகள் தனியாக முதலாவது வந்து கொண்டிருப்பது முதலாவதாக திருநெல்வேலி மாவட்டத்துக்கு பெருமை சேர்க்கிறார் டாக்டர் சுப்பிரபாண்டிய நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சிவலப்பேரி துர்காம்பிகா சிவலப்பேரி ஓட்டி வருகின்ற சாரதி மருகாத்தலை முருகேஷ் துணை சாரதி வரதா.
கடைசியில் கூட கொஞ்சம் அட்வான்ஸாக கூட வச்சுக்கோ என்ன.
இரண்டாவது கொஞ்சம் தூரப்பட்டு
ஓடு ஓடு, போதும் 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 போதும்.
அடே தண்ணி ஊத்தி வந்துரு. அடே அடே தயவு ஓடி வாரியா, கேளு தண்ணி ஊத்தாதியா, கேளு மட்டும் தூக்கி போட்டு இருக்கோம், கேளு தூக்கி போட்டு இருக்கோம். அடே முருகேசனை சத்தம் போடுங்க.
அண்ணே அணைச்சு விட்டுறாதண்ணே.
முதலாவது வந்து கொண்டிருப்பது டாக்டர் சுப்ரபாண்டிய நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சிவலப்பேரி துர்காம்பிகா சிவலப்பேரி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது
பின்னாடி வருவா.
எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம்.
மாடு பக்கத்துல வருது.
எஸ் கே ஆர்
ஓரமாக தானே வரீங்க, ஓரமாக தானேங்க வரீங்க.
இருக்கும், மேல போட்டு இருக்கும்.
நடுவுல வேணாங்க, அணைச்சு விட்டு போயிடறாங்க.
அடே பைக்கு தயவு செய்து நாளை பைக்கு அட்வான்ஸா வாங்க. நாளை மாட்டுக்கு பின்னால வர டூ வீலர் கொஞ்சம் தம்பி தம்பி தண்ணிக்கார கொடுத்து வாங்க. புரியாது போட்டு முதலாவது இப்படி பண்றீங்கன்னா தனியா ஓட்டு ஓடி ஓடி வந்துகிட்டு முதலாவது வந்து கொண்டிருப்பது டாக்டர் சுப்ரபாண்டிய நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சிவலப்பேரி துர்காம்பிகா சிவலப்பேரி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம் அவனியாபுரம் காடை வளர்ப்போர் சங்கத்தினுடைய முன்னாள் மாநில தலைவர் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம் அவர்களோடு இணைந்து ஆர் எஸ் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி கே துரைசாமி புறா துரைசாமி புறா ஓட்டி வருகின்ற சாரதி வல்லநாடு முருகன்.
ஆ
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய வீர விளையாட்டு கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் ஸ்ரீ விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம் விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி வரவர் கரிசல் குளம் கருப்புத்துறை துணை சாரதி சந்திரன்.
ஓடு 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 ஓடு.
நான் கேட்டு கொண்டிருப்பது பேச்சியப்பநாயக்க தொட்டம்பட்டி பேச்சியப்பநாயக்க தொட்டம்பட்டி பேச்சியப்பநாயக்க தொட்டம்பட்டி ஓட்டி வருகின்ற சாரதி கச்சேரி தளவாய்புரம் கலை துணை சாரதி கருப்பு.
முதல் மாட்டை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி மருகாசலை முருகேஷ் துணை சாரதி வரதன். இரண்டாவது மாட்டை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி வல்லநாடு முருகன் துணை சாரதி சேதுபதி.
ஓடிக்கணே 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 ஓட்டுனே.
மூன்றாவது மாட்டை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி கடுமையான போராட்டம். முதல் இடத்தை பிடிப்பதற்கு மருகாசலை முருகேசா கச்சேரி தலைவர் கலையா.
போதும் போதும் போதும்.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாவது வந்து கொண்டிருப்பது டாக்டர் தம்பி. யாரும் ஓடி வராதியா, சப்போர்ட் பண்ணாதீங்க, தயவு செய்து வேற யாரும் எல்லை கோட்டுக்குள்ள ஓடி வராதியா, ஓடி வராதியா. முதலாவது வந்து கொண்டிருப்பது டாக்டர் சுப்ரபாண்டிய நினைவாக சரி துர்காம்பிகா சிவனை பெரிய துர்காம்பிகா சிவனை பேரு. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது பேச்சியப்ப நாயக்கர் தொட்டம்பட்டி, பேச்சியப்ப நாயக்கர் தொட்டம்பட்டி. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது S K R மோகன் Samikumar Avaniyapuram R S Sureshkumar Iyengar K K Duraisamy புரா. போட்டு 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 வைக்கிட்டு போட்டு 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 வைக்கிட்டு கடுமையான போராட்டம்.
போட்டு போட்டு போட்டு
இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு கச்சேரி தலைவர் கலையா வல்லநாடு முருகனா, கச்சேரி தலைவர் கலையா வல்லநாடு முருகனா, ஒருவர் கருத்தில் கூட கருப்பு துறையா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாவது வந்து கொண்டிருப்பது டாக்டர் சுப்ரபாண்டிய நினைவாக சரி துர்காம்பிகா சிவலப்பேரி, துர்காம்பிகா சிவலப்பேரி.
ஓட்டு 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 ஓட்டு.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது நாகராஜ் ஐயனார் துறை பேச்சியப்ப நாயக்கர் தொட்டம்பட்டி, பேச்சியப்ப நாயக்கர் தொட்டம்பட்டி. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது R S Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram, Duraisamipuram. S K R மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம் இணைந்து மூன்றாவதாக. நான் கேட்ட வந்து கொண்டிருப்பது P Vijayakumar medical Shanmugapuram, Vijayakumar medical Shanmugapuram. ஓட்டிதான் இதாய ஓட்டு ரெக்கை கட்டிட்டு பறக்குது.
ஓடிக்க ஓடிக்க.
மாடுகளா இல்ல குதிரைகளா? அனே தயவு செய்து பார்வையாள சத்தமா பந்தயத்தை மட்டும் பாருங்க, மாட்டை தேவையில்ல கலச்சு கழிச்சு விட்டுறாதீங்க.
ஓட்டுண்ணே ஓட்டுண்ணே அண்ணே ஓட்டுண்ணே.
முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கா சின்னமாட்டி பந்தயத்தில் இரண்டாவது சுற்றில் முதலாவது வந்து துர்காம்பிகா சிவலப்பேரி, துர்காம்பிகா சிவலப்பேரி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது நாகராஜ் ஐயனார் துணை, நாகராஜ் ஐயனார் துணை கருப்புசாமி துணை பேச்சியப்ப நாயக்கர் தொட்டம்பட்டி, பேச்சியப்ப நாயக்கர் தொட்டம்பட்டி. ஓட்டி வருகின்ற ஜாரதி கச்சேரி தளவாய்புரம் கலை துணை சாரதி கருப்பு.
ஓடிக்க ஓடிக்க.
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது S K R மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம், எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம்.
ஏங்க சேர்ந்துருங்க.
ஆகி வாங்க, வீடியோ வண்டி கொஞ்சம் வாங்க, வீடியோ வண்டி கொஞ்சம் அட்வான்ஸா வாங்க தயவு செய்து. வல்லநாடு முருகன் துணைச்சாரதி சேதுபதி. நான் கேட்ட வந்து கொண்டிருப்பது பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம். ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குலா கருப்பு துணை துணைச்சாரதி சந்திரன், சந்திரா கவஞ்சாம்பட்டி சந்திரன்.
ஓடு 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 ஓடு. ஆ நடுவில் வை, நடுவில் வை, நடுவில் வை. அப்படியே போ. ஓடிக்க கொஞ்சம் தள்ளியே ஓடிக்க அண்ணே, கொஞ்சம் தள்ளியே.
முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கா.
ஓடி வராதி ஓடி வராதி ஓடி வராதி எடுத்துக்கோங்க. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது பேச்சியப்ப நாயக்கர் தொட்டம்பட்டி நாகராஜ் ஐயனார் துணை பேச்சியப்ப நாயக்கர் தொட்டம்பட்டி பேச்சியப்ப நாயக்கர் தொட்டம்பட்டி. அடே சேப்பு நின்னுக்கோ, தண்ணியை கொடுத்து தண்ணியை தூக்கி போட்டு நின்னுக்கோங்க. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது
சரி வர வர வர
பைக் வாங்க, வீடியோ வண்டி வாங்க, மாடை ஓட்டுறாங்க, வீடியோ வண்டி வாங்க, வீடியோ வண்டி வாங்க, வீடியோ வண்டி வாங்க, மாட்டை ஓட்டுறாப்புல வாங்க வாங்க.
விடாத விடாத.
நான்காவதாக பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரா விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரா. நான்கு வண்டிகள் தனியாக போட்டு வைகிரி போட்டு வைகிரி போட்டு வைகிரி போட்டு பைக் வண்டி போகட்டும்.
ஆ விடு விடு விடுனே.
முதலாவது வந்து கொண்டிருப்பது டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சிவலபேரி. ஓட்டி வருகின்ற ஜாரதி வருகாத்தலை முருகை துணைச்சாரதி பரதா.
ஏன் கீழே பாட்டு அப்படியே
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது பேச்சியப்ப நாயக்கர் தொட்டு துணைச்சாரதி கருப்பு. மூன்றாவதாக மதுரை மாவட்டம் மற்றும் தூத்துக்குடி மாவட்டம் இணைந்து எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன்
அப்படியே ஓடு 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 ஓட்டு ஓட்டு. ஆ அப்படியே ஓடிக்கோ. கொஞ்சம் கேப் வச்சா ஓட்டு, அவ்வளோதான். போதும் போதும். கேப் வச்சுன்னா ஒரு கிலோமீட்டர் இல்லையே.
எழுத வந்துட்டு போவான்.
முத மாடு தனியாக பயிற்சி ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி. இரண்டாவதாக பேச்சியப்ப நாயக்கர் தொட்டம்பட்டி. மூன்றாவதாக R S Sureshkumar Iyengar bakery. நான்காவதாக பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம். டேய் ஓடு ஓடு ஓடு
ஓட்டி வருகின்ற பாரதி
ஓட்டு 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 ஓட்டுனே, சும்மா ஓட்டுனே. ஓடிக்கா ஓடிக்கா ஓட்டுனே, பிடிக்கலண்ணே, ஓட்டுனே ஓட்டுனே.
தொட்டம்பட்டி ஓட்டி வந்த சாரதி கச்சேரி தாராபுரம் கலை துணைச்சாரதி கருப்பு.
ஆ நிப்பாட்டு.
மூன்றாவது வரிசையை தட்டி சென்றது மதுரை மாவட்டம் மற்றும் தூத்துக்குடி மாவட்டம் இணைந்து S K R மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம் R S Sureshkumar Iyengar bakery K Duraisamy Puram. நான்காவதாக வந்து கொண்டிருப்பது நான்காவது பரிசு போட்டும். எங்க வரியா? எதுக்கு?